இப்போ மூணாம் இடத்துல குரு வக்கரம் அடைகிறார். சரியா? இது வரைக்கும் மூணாம் இடத்துல குரு இருக்கும்போது மனசே சரியா இருக்காது. குரு உட்கார்ந்த இடம் தான் பாழ். பாதி பேருக்கு தொண்டை பிரச்சனை, பாதி பேருக்கு கழுத்து பிரச்சனை, பாதி பேருக்கு கம்யூனிகேஷன் பண்ணுமா வேண்டாமாங்கிற கன்ஃபியூஷன், சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் பிரச்சனை. இப்போ குரு வக்கரமா இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓயும். பணம் வர வேண்டியது ஹோல்டு இருக்கு, ஃப்ரீஸ்ல இருக்கு. சில பேர் டாக்குமெண்ட்ஸ்ல வந்து பணம் வந்து சென்டர்ல போய் நின்னுக்கும். யாரோ அமைச்சிருப்பாங்க பல வருஷமா இந்த அக்கௌண்ட்னு சொல்லி வேற அக்கௌண்ட் போட்டிருப்பான். அந்த அக்கௌண்ட்ல பணம் வருமா? இப்போ போய் பேசுனீங்கன்னா அந்த அக்கௌண்ட் கிளியர் பண்ணி உங்களுக்கு பணம் வரும். பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோவிலுக்கு போகிறது, குரு புதன் காம்பினேஷன் குருவாயூர் கிருஷ்ணன் கோவில், அங்க எங்கெல்லாம் போக முடியுதோ அங்கெல்லாம் வந்து 100% சூப்பரா இருக்கும்.
ஓகே.
அப்போ மேஷராசி நண்பர்கள் குருவாயூர் கிருஷ்ணன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாவே அவங்களுக்கு பிரச்சனை சால்வ்.
முதலாவதா இருக்கக்கூடிய ராசி நேயர்கள் மேச ராசி நேயர்கள், இவங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் சார்?
சரி, மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ மூணாம் இடத்துல குரு வக்கரம் அடைகிறார். சரியா? இது வரைக்கும் மூணாம் இடத்துல குரு இருக்கும்போது மனசே சரியா இருக்காது. குரு உட்கார்ந்த இடம் தான் பாழ். பேசிக்கலா குரு அந்த இடத்துல உட்காந்தான்னா அந்த இடம் அவுட்டுன்னு அர்த்தம். பாதி பேருக்கு தொண்டை பிரச்சனை, பாதி பேருக்கு கழுத்து பிரச்சனை, பாதி பேருக்கு கம்யூனிகேஷன் பண்ணுமா வேண்டாமாங்கிற கன்ஃபியூஷன், சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில எப்போ பார்த்தாலும் பிரச்சனை. இப்போ குரு வக்கரமா இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓயும், பிரச்சனை சால்வ் ஆகும்.
சால்வ் ஆயிடும்.
இப்போ பழைய அப்ளிகேஷனு, பழைய லெட்டர் ஏதாவது வராமல் இருக்கிறது, முக்கியமான பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தீங்க கிளியர் ஆகலை, இல்லை ஏதோ ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க, எனக்கு வருமா வருமா வராதான்னு தெரியல அப்படின்னு will come back to you later அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ அந்த இடத்துல இருந்து கால் லெட்டர் வரும், ஆஃபர் லெட்டர் வரும்.
ஓகே.
பணம் வர வேண்டியது ஹோல்டு இருக்குது, ஃப்ரீஸ்ல இருக்குது. சில பேர் டாக்குமெண்ட்ஸ்ல வந்து பணம் வந்து சென்டர்ல போய் நின்னுக்கும். யாரோ அமைச்சிருப்பாங்க பல வருஷமா இந்த அக்கௌண்ட்னு சொல்லி வேற அக்கௌண்ட் போட்டிருப்பான். அந்த அக்கௌண்ட்ல பணம் வருமா? இப்போ போய் பேசுனீங்கன்னா அந்த அக்கௌண்ட் கிளியர் பண்ணி உங்களுக்கு பணம் வந்துடும். இந்த வக்கரமா இருக்கும்போது பழைய சமாச்சாரங்கள்லாம் இப்போ நடக்கும்.
ஓகே.
பழைய நட்பு புதுப்பிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள். இப்போ இடமே விற்க முடியல, ஒரு இடம் இருக்குது சார், சூப்பர் இடம், ஆனால் விற்கிறதுக்கு வாங்கறதுக்கு ஆள் இல்லை, கஷ்டப்பட்டுருக்குன்னா இந்த 3 மாசத்துல விற்று பணம் வந்துடும்.
ஓகே.
நிறைய பேருக்கு நல்ல பேர் மாறக்கூடிய வாய்ப்புகள். மூணாம் இடத்துல குருன்னா பழைய ஒரு எக்ஸசைஸு, பழைய ஒரு விஷயத்தை நம்ம எதை பண்ணிட்டு இருக்கோமோ அதை தொடர்ந்து பண்ணும்போது வெற்றியை கொடுக்கும். நடக்கிறது, வாக்கிங் போறது, பக்கத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோவிலுக்கு போகிறது. குரு புதன் காம்பினேஷன் குருவாயூர் கிருஷ்ணன் கோவில், அங்கே எங்கெல்லாம் போக முடியுதோ அங்கெல்லாம் வந்து 100% சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அப்போ மேஷராசி நண்பர்கள் குருவாயூர் கிருஷ்ணன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தாவே அவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும்.
ஓகே.
கம்யூனிகேஷன்ல கவனமா இருக்கணும். இப்போ ஃபோனில் சில கம்யூனிகேஷன் சொல்றீங்க, சில பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புறீங்க, இல்லை முக்கியமான ஒரு டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் ஃபோனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க, பிடிஎஃபாக பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் கவனமாக இருக்கணும். குரு வக்கரமாக இருக்கும்போது எது டச் பண்ணலாம் எது டச் பண்ணக்கூடாதுன்னு தெரியாது.
ஓகே.
அதனால நம்மளுடைய பாதிப்புகள் கொடுக்கலாம். ஆனால் ஃபிசிக்கலாக ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்குன்னா ஃபென்டாஸ்டிக். இப்போ உங்களுக்கு அடிக்கிறதே லாட்ரி தான். அவ்வளோ அளவுக்கு நிறைய பேர் வண்டி மாற்றுவாங்க.
இப்போ சைக்கிள் இருக்கிறவன் டூ வீலர் வாங்குவான், டூ வீலர் இருக்கிறவங்க கார் வாங்குவாங்க. புதன் கனெக்ட் ஆனாலும் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், இவி வெஹிக்கிள் வாங்குவாங்க, அப்டேட்டட் வெஹிக்கிள் வாங்குவாங்க.
ஓகே.
அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து சேஞ்ச் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து பொதுவாக மேஷத்துக்கு இருக்குது. நிறைய பேருக்கு நல்ல மதிப்பு அதிகரிக்கக்கூடிய பிராப்தம். நிறைய பேருக்கு கை பிரச்சனை, ஷோல்டர் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட அது என்ன ஆகும்னா, இப்போ நல்ல ஒரு டாக்டர் கண்டிப்பாக அமைவான். அமையும் போது நமக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
ஓகே.
குருங்கிறது பேசிக்கலாக சுளுக்கு. நிறைய பேருக்கு இந்த கழுத்து பக்கத்தில் சுளுக்கு பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் ஆடி நடந்துட்டு இருக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய நிலைமைகள் மேஷராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே நல்லாயிருக்கும். இதில் மாணவ மாணவிகளுக்கு தான் சூப்பராக இருக்குது. மேஷத்தில் பிறந்த பசங்க யாராக இருந்தீங்கன்னா, படிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் நல்லா உட்காந்து பிளான் பண்ணி பண்ணும்போது வெற்றி அடைஞ்சிடும். இப்போ என்னன்னா, எது படிக்கணும் அது மட்டும் அவங்களுக்கு மனசுக்கு வரும். இப்போ இதை மட்டும் படிச்சுட்டு போனால் எக்ஸாமில் கிளியர் பண்ணிடலாம், இதை மட்டும் படித்தா கிளியர் ஆகிடுங்கிற சமாச்சாரங்கள் பொதுவாக நல்லா இருக்கும்.
ஓகே.
அப்போ மாணவ மாணவிகளுக்கு ஸ்பெஷலாக நல்லா இருக்கு. கான்ட்ராக்ட் எதெல்லாம் விட்டு போச்சு அதெல்லாம் மேஷத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஆண்களுக்கு.
ஓகே.
பெண்கள் இருந்தாங்களா எந்த நட்பு விட்டுருதோ அந்த நட்பெல்லாம் மறுபடியும் புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப வருஷமா நானும் அவங்களும் ஃப்ரெண்ட்லாக இருந்தாங்க, ஏதோ ஒரு மனஸ்தாபம் விட்டு போயிட்டோம், பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கக்கூடிய நிலைமைகள்ல அதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும்.
ஓகே. ம். ஓகே.
அதாவது எதெல்லாம் ரொம்ப ஸ்திரமா இருக்கோ அதெல்லாம் மாறும். லிக்விடேட் பண்ண முடியாத விஷயங்கள்னா லிக்விடேட் ஆகிடும். ஸோ பேசிக்கலாக மேஷத்துக்கு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு 80% நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும்.
Super sir, super. இப்போ குரு வக்ரமா இருக்கிறதுனால அவங்களுடைய குணாதிசயங்கள் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
கண்டிப்பாக மாறும். குரு வக்கரமா இருக்கும்போது நம்ம அலர்ட்டா இருப்போம். எவனா நம்மளை ஏமாத்திடுவானா, எங்கிட்ட இருந்து ஜோப்ல இருந்து எதாவது எடுத்துட்டு போயிடுவானாங்கிற மாதிரி ஒரு அலர்ட்னஸ் வந்து மேஷத்துக்கு ரொம்ப அதிகமா இருக்கும்.
சூப்பர்.
புரியுது? அப்படிதான் இருக்கணும். யாருக்கு வடிவேல் சொல்ற மாதிரி எல்லாரும் கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணுங்கிற மாதிரி அந்த மாதிரி கவனமா இருக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. குரு வக்ர பயிற்சியில இவங்க எந்த கடவுள் வழிபாடு பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படின்னா எந்த கடவுளை மேஷராசினியர்கள் வழிபட?
சரி, மேஷராசி நண்பர்கள் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி குருவாயூர் கிருஷ்ணனை பிடிச்சிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா நிறைய பிரச்சனைகள் ஆகும். டெய்லியும் வந்து கோயில் போயிட்டு வாங்க. குருவாயூர் கிருஷ்ணன் கிடைக்க முடியல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பக்கத்துல கிருஷ்ணர் கோயில் போய் வாங்கிட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்கா செட் ஆகிடும்.
ஓகே.
வெண்ணெய் கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
ஓகே.
பெரிய மாற்றங்கள் குரு வக்கரத்துல கண்டிப்பா நடக்கும்.
நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டீங்க. இவங்க இந்த விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு பண்ணிடவே பண்ணிடாதீங்கன்னா எந்த விஷயம்?
டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஓகே.
அதுல சொல்லியிருக்கக்கூடிய ஆஸ்ட்ரிக் மார்க்ல சொல்லியிருப்பான் கண்டிஷன்ஸ் அப்ளைன்னு. உங்களுக்கு மட்டும் 2 கண்டிஷன் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பான். புரியுதா? அதனால தயவுசெய்து நீங்க அந்த டாக்குமெண்டேஷன் ஆகட்டும், இப்போ லைசன்ஸ் நிறைய பேர் வச்சிருப்பாங்க, வண்டி வந்து ஆர்சி புக்லாம் வச்சிருப்பாங்க, அதெல்லாம் ஜமானாலே முடிஞ்சிருக்கும், வேலிடிட்டிலாம் முடிஞ்சிருக்கும், அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சில பேர் அந்த டைம்ல போய் கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணுவாங்க பந்தாவா. கிரெடிட் கார்டு எக்ஸ்பைரி டேட் முடிஞ்சு 10 நாள் ஆச்சுலான்னு அப்புறம் தான் தெரியும் நமக்கு.
ஓகே.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, டிக்கெட் புக் பண்ணுவாங்க, நாளைக்கு டிக்கெட் இன்னைக்கு நினைச்சு போய் உட்காந்துப்பாங்க, அங்கே டிக்கெட்டே இருக்காது. இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் பொதுவாக நடக்கும். இந்த மாதிரிலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேசிக்கலாக டேட்டு, டைமு, டேட்டா புரியுதா?
Okay.
இந்த இடங்கள்லாம் ரொம்ப கிளியராக இருந்தோம்னா உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது, நல்லா இருப்பாங்க.
Okay. Super sir, thank you.
Thank you. நமஸ்காரம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோன்னு கொண்டு வந்து நன்றி.
குரு வக்ர பயிற்சியோட பொது பலன்கள் பத்தி முதல்ல.
இப்போ வந்து நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்தே வந்து குரு வக்கரம் அடைந்துட்டார். எவ்வளோ நாள்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும், 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். இன்னைக்கு டேட்டுக்கு குரு உச்ச நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் ஜூன் மாதம் தான் வந்து மறுபடியும் குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்குது. நம்ம ஜூன் 2ஆம் தேதி மாதிரி நடக்குது. அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது குரு எந்த இடத்தில் வக்கரம் அடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்திலிருந்து ஆரம்பிச்சு கடகத்துல 0 டிகிரியில் வக்கரமாகி ரிவர்ஸ் அப்படியே மிதுனத்துக்கு போறார்.
Okay.
அதில் மிக முக்கியமான 3 நட்சத்திரங்களை வந்து குரு பாஸ் பண்ணும். ஒன்று புனர்பூசம், அடுத்தது திருவாதிரை. இந்த நட்சத்திரம் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து கடகத்துக்கு வரும். இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது பொதுவாக எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்னா மெயினாக வந்து ஒரு 5 துறைகளை பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நவம்பர் 2nd வீக்லேருந்து ஆரம்பிக்கும், 3rd வீக்லேருந்து ஆரம்பிக்கும்னு வைங்க.
Okay.
ஜனவரி, டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் பீக்கில் இருக்கும். இந்த துறைகளை பற்றி தான் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக வந்து கல்வித்துறை, அதுக்கப்புறம் தபால் துறை, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகள். அதுவும் மெயினாக ஸ்கூல் பஸ்ஸு, குட்டி பசங்க போகக்கூடிய ஸ்கூல் பஸ்ஸு வந்து பெரிய அளவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அந்த லைப்ரரியில் வந்து சில கடவு போகிறது, ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவோம்ல, அதில் ஏதாவது பெருசாக ஒரு தீ விபத்துகள், அசம்பாவிதம் நடக்கிறது. மெயினாக நான் பார்க்குறது எல்லாமே வண்டி வாகனங்களில் விபத்துகள் மிக அதிகமாக காணப்படக்கூடிய நிலைமைகள். அது வந்து அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நிலைமை.
Okay.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் ஆகட்டும், சிதம்பரம் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், அதே மாதிரி நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், இந்த இடங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள். இந்த குரு வக்கரமாறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுமே வக்கரமாக தான் இருக்கார் ஒரு மாசத்துக்கு.
Okay.
Almost வக்கரமா 2 கிரகங்கள் 25 நாளைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? மிக முக்கியமான கிரகங்கள் நார்மலா போகும்போதே பயங்கரமான பிரச்சனை பண்ணும். குரு வக்கரமாகும் போது இவ்வளோ பிரச்சனைகள் கொடுக்குமான்னா கண்டிப்பா உண்டு. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருக்கக்கூடிய அட்டாக், இப்போ நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம்.
டெல்லியில. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1.5 மாசத்துக்கு மிக அதிகமாக இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்கிருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், எல்லாருடைய ஆயுள்பாவத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவருக்குமே டில் ஜூலை ஆகஸ்ட் 2026 வரைக்கும் பெரிய ஒரு கண்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அக்கார்டிங் டு his chart, அவரோட சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அது வேலை செய்யும். புரியுதா? அதாவது யார் ராஜாவோ அவருடைய ஜாதகம் தான் மெயினாக இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஸோ குரு வக்கரமா இருக்கிறதுனால தேவையே இல்லாமல் சூழ்ச்சி, எவனோ தூண்டி விட்டு நம்மளை சண்டை போடுறது.